பங்குச்சந்தையில் மெயின் ரோலை ப்ளே பண்ணுறது இந்த கேண்டில் ஸ்டிக் தான். இந்த கேண்டில் ஸ்டிக்கை ரீட் பண்ண தெரிஞ்சாலே போதும், நாம் மேக்ஸிமம் ப்ராஃபிட் பண்ணிடலாம். அது மாதிரி ஒரு மூணு டைப் ஆஃப் கேண்டில் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒரு கேண்டிலுக்கு தேவையானது open, high, low, close. Open, high, low, close, இந்த நாலு கேரக்டரும் வரும். இப்போது மார்க்கெட்டு நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஓஎல்ஹெச்சி, அதாவது ஓப்பன், லோ, ஹை, க்ளோஸ், ஓஎல்ஹெச்சின்னு பார்ப்போம். இன்னொன்று என்னன்னா ஓஹெச்எல்சி, அதாவது ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ரெண்டு டைப்பில் பார்ப்போம். ஒரு கேண்டலுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு ஓப்பன் இருக்கும், அடுத்தது ஒரு லோவோ ஹையோ இருக்கும், அடுத்தது ஒரு க்ளோஸ் இருக்கும். இது கம்பல்சரி. இதை வச்சு நம்ம மார்க்கெட்டில் எப்படி நெக்ஸ்ட் மூமெண்ட்டை ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது மார்க்கெட்டில் பை நாம் போக போகிறோன்னா மார்க்கெட்டோட ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும், மார்க்கெட்டில் ஓப்பன், லோ, ஹை, க்ளோஸ் அப்படின்னு இருக்குன்னு. இது என்னன்னா மார்க்கெட்டோட ஓப்பன், இது என்னன்னா மார்க்கெட்டோட க்ளோஸ், அதாவது ரெட் கேண்டிலுக்கு. இப்போது மார்க்கெட் எப்போ ஒரு ரெட் கேண்டிலோட ஓப்பனை க்ரீன் கேண்டில் போய் பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆகுதோ அது வந்து நம்ம ஒரு பிரேக் அவுட் ஆர் இந்த ஓப்பனை ஒரு ரெசிஸ்டன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் என்னன்னு தெரியலன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வரும் பாருங்கள். இந்த ஓப்பனை மார்க்கெட் எப்போ பிரேக் பண்ணி மேலே போய் க்ளோஸ் வைக்குதோ அடுத்த கேண்டில் மார்க்கெட் மேக்ஸிமம் அந்த டைரெக்ஷனை ஃபாலோ பண்ணும், அதாவது பை டைரெக்ஷன். அதே மாதிரி செல் டைரெக்ஷனுக்கும் இருக்குது. செல் டைரெக்ஷனில் மார்க்கெட் எப்படின்னா ஒரு க்ரீன் கேண்டில், அதாவது க்ரீன் கேண்டில் இந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்கும், இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கும். அடுத்த ரெட் கேண்டில் ஓப்பன் ஆகி அந்த க்ரீன் கேண்டிலோட ஓப்பனை பிரேக் பண்ணால் அது பிரேக் அவுட் ஆர் சப்போர்ட் பிரேக்குன்னு சொல்லுவோம். ஓகேவா? இந்த இடத்துல நம்மளுக்கு சப்போர்ட்டை மார்க்கெட் பிரேக் பண்ணிருச்சு. இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட் சொல்ல வருதுன்னா ஃபர்தராக மார்க்கெட் செல் டைரெக்ஷனை ஃபாலோ பண்ண போகுதுன்னு அர்த்தம். இது வந்து டைப் ஒன். அடுத்தது டைப் டூ பார்க்கலாம். டைப் டூவில் என்னன்னா மார்க்கெட்டு டைப் ஒன்ல நீங்கள் பார்த்த மாதிரி தான், அதாவது மார்க்கெட் என்ன ஆயிருக்குன்னா ஒரு ரெட் கேண்டிலோட ஓப்பனை பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆகிருக்கும் அடுத்த கிரீன் கேண்டில். அடுத்த நாள் ஒரு செல் கேண்டில் கொடுக்கும். செல் கேண்டில் எதுக்குன்னா ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்க. செல் கேண்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணும். அதாவது நியூவாக ஆல்ரெடி இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், இன்னொரு ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் கிரியேட் பண்ணியிருக்கு, அதையும் பிரேக் பண்ணி போகும்போது மார்க்கெட் மேபி அக்ரெசிவாக போக வாய்ப்பு இருக்குது. சேம் செல் டைரெக்ஷனுக்கும். செல் டைரெக்ஷனுக்கு என்னென்னா மார்க்கெட் ஆல்ரெடி ஒரு சப்போர்ட்டை பிரேக் பண்ணியிருக்கும், அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணதும் அடுத்தது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கும். ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஒரு நியூ சப்போர்ட் கிரியேட் ஆகிருக்கு இல்லையா, இந்த நியூ சப்போர்ட்டை பிரேக் பண்ணும்போது மார்க்கெட் மறுபடியும் அக்ரெசிவாக செல் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது தேர்டு டைப். தேர்டு டைப்பில் என்ன ஆகும்னா மார்க்கெட் பை ஆக போகுதுங்கும்போது மார்க்கெட் ஒரு பிஃபோராக ஒரு பை கேண்டில் இருக்கும், அடுத்தது ஒரு ரெட் கேண்டில், அடுத்த நாளும் ஒரு ரெட் கேண்டில் வருதுன்னா நம்மளுக்கு ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஓகேவா? இந்த இடம் ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது இனிஷியல் ரெசிஸ்டன்ஸ், இது மேஜர் ரெசிஸ்டன்ஸ். ஃபஸ்ட்டு இந்த இனிஷியல் ரெசிஸ்டன்ட்டை பிரேக் பண்ணிவிட்டு சேம் டே மேஜர் ரெசிஸ்டன்ஸையும் பிரேக் பண்ணுதுங்கும்போது மார்க்கெட் ஃபர்தராக அக்ரெசிவாக பை ஆகும். சேம் செல் டைரக்ஷனுக்கும், அதாவது நம்மளுக்கு என்ன ஆகும்னா மார்க்கெட் செல்லாக இருக்கும், ஃபஸ்ட்டு ஒரு பை, அடுத்த நாளும் ஒரு பை. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு சப்போர்ட் கிடைக்கும், அடுத்தது ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இந்த ரெண்டு சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணுதுங்கும்போது ஃபர்தராக மார்க்கெட் செல் ஆகும். இந்த மூணு கான்செப்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மூணு கான்செப்டில் உங்களுக்கு மார்க்கெட்டில் என்ட்ரி கிடைச்சா நீங்கள் தைரியமாக போகலாம். இந்த என்ட்ரியை எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.